திமுக பத்தி வீடியோ போடுறதுக்கு ஒருத்தன் எனக்கு கமெண்ட் பண்றான், திமுக கட்சியில் இருக்கிறவங்க தமிழர்களே கிடையாது, அதுலயும் குறிப்பா கலைஞரோட குடும்பம் இருக்கு பத்தியா, அவங்க தமிழர்களே கிடையாது, இங்க வந்துட்டாங்க அப்படின்றான். உன்னை நான் எதால வேணாலும் அடிக்கலாம், ஆனாலும் சொல்லால் அடிக்கிறது தான் சரியா இருக்கும். அதை தான் கட்சிக்காரன் பண்ணுவான், உடன் பிறப்புகள் பண்ணும். தம்பி தெரிஞ்சு வச்சுக்க தம்பி, முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு, திரைத்துறைக்கு வந்துட்டாரு. இப்போ தமிழர்களுடைய உடம்புக்குள்ள ரத்தத்துல இந்த பக்தியை நீக்கி பகுத்தறிவு வீர உணர்வை, தமிழ் என்ற உணர்வை ஏற்றணும். அதுக்கு என்ன வழின்னு பார்த்தா நல்லா அழகழகாக கவிதை வசனங்கள்லாம் எழுதுறாரு. ஆனாலும் கூட மக்களுக்கு போய் சேரலை. என்ன காரணம்? அப்போது எளிமைப்படுத்தி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படமாக பார்க்குறாங்க. திரைப்படத்தில் புறநானூறு காட்சிகளை வைப்போம், மக்கள் அதை பார்த்து இதுதான் தமிழர்கள், தமிழர்களோட வீர வரலாறு இப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு என்ன பண்ணுறாருன்னா கதை வசனம் எழுதுறாரு. இந்த கதையோட மைய கருத்து என்னன்னா, ஒரு பெண்ணினுடைய தந்தை போர்க்களத்துக்கு போறாரு, இறந்து போறாரு. அந்த பெண்ணினுடைய கணவன் போர்க்களத்துக்கு போறாரு, இறந்து போறாரு. உடனே என்ன பண்றா, பள்ளிக்கூடம் போயிருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தையை கூட்டிட்டு வந்து போர்க்களத்துக்கு வீர வாள் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கதையை முத்தமிழறிஞர் கலைஞர் தாய்ப்பால் தமிழ்பால் வீரப்பால் குடித்து வளர்ந்த முத்தமிழறிஞர் எழுதுறாரு. தம்பி புட்டிப்பால் குடிக்கக்கூடிய தம்பி, பல் முளைக்காத தம்பி, பால் குடிக்கக்கூடிய தம்பிகளே தெரிஞ்சு வச்சுக்கோ, புறநானூறு கதையை சொல்றேன். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னன் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்து கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் போர்க்களத்தில் தாய்நாடு காப்பதற்கு பாய்ந்து தாவி செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தமிழகத்து கிளி ஒருத்தி தணல் விழு மெழுகானாள். அனல் கூடும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்திட்டான். புறம் போக்கும் விழியாலே அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம் பற்ற செய்திக்கோர் தவித்தாய் என்றான். இல்லை அம்பாள், முல்லை சூ இந்நாட்டில் ஒரு படை வீரர் குறைந்திட்டார், நல்ல உடையிலோர் கிழிசல் விழுந்தது போல் ஆயிற்றே, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன். அணைப்பட்ட கண்ணீர் அணை உடைத்ததத்தான் என்றான். உடனே அவன் குகையிட்டு கிளம்பும் ஒரு புலி என புகையிட்டு குமுறும் எரிமலை என பகைவெட்டி சாய்க்கும் வாள் எடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்குநூறுதான் சூழ்ந்து வரும் படை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றார். திரும்ப வருவேனே இல்லையோ, இப்போதே பெற்றுக்கொள் ஒரு முத்தம் என கொடுத்தான். பின் தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் போர் வேளாண் முழுங்கிற்று முரசு ஒலி. பார் பார் அந்த பைங்கிலியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என பட்டாளத்து தோழர்களெல்லாம் கண்டு விழுந்துரைத்தனர். அந்த கத்தாடும் முட்டாடும் கண்வழியே சிரித்திட்டால் அத்தானுக்கு களத்திலே இருந்து அடுக்கடுக்கால் குவிந்து வரும் வெற்றிகளை கட்டு கோட்டைகள் விடுபட்டன, குதிரையின் கால்கள் முறிப்பட்டன, வேலப்படை முறிப்பட்டது, வேல்கள் புடிப்பட்டது, என் கொற்றவன் வேல்கள் கொட்டும் வேல்கள் கோடை இடியென கேட்கிறது கேட்கிறது என மகிழ்ந்திட்டாள். புதுப்பண் அமைந்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தனின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோரத்து தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏன் அந்த மனிதன் வந்தானோ ஏவு செய்தி சொல்வதற்கு? என்னருமை பெண்பாவால் கண்ணல்ல கலங்காதே, கள செய்தி கடைசி செய்தி கேளம்மா. அந்தோ மாயிலை தோரணங்கட்டி மனைவிடா வேலைதன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான்.
ஆதிதான் போன பின் அச்சடித்த தமிழ் பதுமை கூவி எழுதால் கொத்தான மலரிந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை இழுத்தால் பழுத்துரைத்தால் இனி என்ன மிச்சம் என்றும் கனி எழுதி போனதென்றும் கதறி எழுதால் பலவென்ன மொழி முளைத்து பள்ளிகரை நாள் பாடும் நாளெல்லாம் இனி மண்தானோ இனி இது தூங்காத கண்தானோ என துடித்திட்டாள். அத்தான் பிற நிற்கும் கள நோக்கி தொழுதிட்டான். சோகத்தால் வீழ்ந்துவிட்டு அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம் கெட்டது நாம் கூடி முற்றிலும் பட்டொழிந்து போகட்டுமே மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டிற்கே அன்றி வீட்டுக்கோர் வாழ்வே என்றான். தொட்டிலே தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானிடம் சென்றிருந்ததை நினைவு கூர்ந்தால் அங்கு சென்றான். அம்மா என பாய்ந்து வந்தான் அழகுமிகு மழலை செல்வம். அப்பா தாத்தா ஊர் சென்றனரே வீடு திரும்பினரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார். கரும்பே நீயும் வா என அழைத்தான். வந்துவிட்டான் குலக்கொழுந்து குடும்ப விளக்கு அழுது கொண்டே சொல்கின்றான். தம்பி பகைவர்களின் படையெடுப்பால் கிளை உதிர்த்த மரமாக போனதடா தம்பி நம்பீடு கவலை இல்லை. களம் சென்றார் மாண்டார். ஆனால் இந்த உயிர் உள்ளவரை நிலங்காத்தார் என்ற பெருமை பூண்டார். மகனே நீயும் தோளிலே பலம் உள்ளவரை பகையை சாடு பரணி பாடு இது உன் தாய் திரு நாடு உடனே ஓடு என தாவி அழைத்து தளிர் மகன் தன்னை சீவி சிங்காரித்து ரத்த காவி படிந்த வாள் கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்ற வாய்த்து விட்ட திருவிழத்து காட்சி தன்னை போற்றி பாடாதோர் உண்டோ குலமகளே இப்பூ உலகில் என்று எழுதி முடித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. நெஞ்சிலே உடலிலே தாய்ப்பால் தமிழ் உணர்வு ஓடாத ஒருவன் இதை எழுதி முடிக்க முடியுமா என்று கேட்டால் ஒருபோதும் முடியவே முடியாது. தாய்ப்பாலும் தமிழ் உணர்வும் பொங்கி எழுந்து வந்தது முத்தமிழறிஞர் கலைஞர். அதனால் இப்படிப்பட்ட வீர வரலாறுகளை எழுத முடிந்தது. முத்தமிழறிஞர் கலைஞரின் எழுச்சியால் தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகமும் தலை தூக்கியது என்று சொன்னால் அது 100% உண்மைக்கு பொருத்தமானது. இந்த மாதிரி தான் தாய்ப்பால் குடித்து வளராத குழந்தைகளுக்குள்ளும் தமிழ் வீர உணர்வுகளை வீர கதைகளின் மூலமாக எழுத்துக்கள் மூலமாக பகுத்தறிவு மூலமாக ஊட்டி ஊட்டி தட்டி தட்டி எழுப்பியது திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் வழியில் வந்த தலைவர்களும். இந்த மாதிரியான வரலாறுகள்லாம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது? என்ன கேட்டேன், தமிழுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னா காலங்காலமாக போராடிட்டு இருக்காங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகில் தோன்றிய முதல் மொழி, மற்ற மொழிகள்லாம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த தாய்மொழி நம் தமிழ்மொழி. அப்படிப்பட்ட நம் தாய்மொழி செம்மொழி அந்தஸ்து பெறலிய யார் வாங்கி கொடுத்தது? முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. மறுக்க முடியுமா? தமிழர்கள் இன்னைக்கு பல துறையில முன்னேறி இருக்காங்க. ஜாதிகளின் பேரை சொல்லியும் மதத்துடைய பேரை சொல்லியும் கடவுளுடைய பேரை சொல்லி யார் யாரெல்லாம் நீ ஒடுக்கி வச்சு நசுக்கி வச்சு இந்த சமூகத்தில் வந்து பார்த்தா முன்னேறக்கூடாது மூடி மறைச்சியோ அவங்க எல்லாம் கல்வி கற்று தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகின் பல தேசங்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யார் காரணம்? நீ கமெண்ட் போட்டுட்டு இருக்கே, நீ ஏன் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் இன்னமும் ஜாதி இருக்கு, மதம் இருக்கு, மதத்தை பரப்புங்கடா, ஜாதி வெறியை தூண்டுங்கடான்னு தூண்டி விட்டுருக்காங்களே, இவங்க காரணம் நினைக்கிறீங்களா? பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய வழியில வந்தவங்க, பேரறிஞர் அண்ணாவுடைய வழியில வந்தாங்க, முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியில வந்தவங்க தான் இன்னைக்கு அந்த வழியில ஒரு தலைவன். இந்த மாதிரி தமிழ் இருந்த உயரத்திற்கு தமிழர்களை கொண்டு சேர்த்த பெருமை இவங்களை தான் சேரும். நீ என்ன சொல்ற, இவங்க தமிழர்களான்னு என்கிட்ட கேள்வி கேட்குற? தம்பி, பேய் பிடிச்சிட்டு ஆவி பிசாசுன்னு சொன்ன காலத்திலேயே படிக்க வச்சு பகுத்தறிவு மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
எங்க வரலாறு உனக்கு எப்படி தெரிய போகுது? எனக்கு இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்றவங்க யாருன்னு நினைக்கிறீங்க? வேற யாரும் கிடையாது. சங்கி குரூப் இருக்கு பார்த்தியா, அந்த சங்கிகளும் கொஞ்சம் தற்குறி குரூப் இருக்கு பார்த்தியா, இவங்க ரெண்டு பேரும் டீமாக சேர்ந்து தான் எனக்கு இந்த மாதிரியான மெசேஜை சாட் பண்ணி விட்றாங்க. குட்டி, அடிக்கின்ற காற்றில் காகமும் பறக்கும், காகிதமும் பறக்கும். காற்று நின்றால் தெரிந்துவிடும் காகம் எது என்றும் காகிதம் எதுவென்றும் இந்த காவி கோஷ்டிகள் யார் என்றும். உங்களுடைய படத்தை எங்க தேட்டரில் ஓட்டாதீங்க. நீங்க பக்தின்னு சொன்ன காலத்திலே நாங்கள் பகுத்தறிவு கொள்கையை தூக்கி உயர்த்தி பிடிச்சவங்க. எங்க கிட்ட வந்து இனி இந்த மாதிரியான கதை விட்டுட்டு இருக்க. இதை விட முக்கியமான செய்தி இன்னொன்று இருக்கு. அது என்னன்னு கேட்டா இன்னைக்கு வேணாம், நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த சங்கி குரூப்பும் அந்த தற்குறி குரூப்பும் இருக்கு பார்த்தியா, ரெண்டும் டீம் சேர்ந்து நம்ம வீடியோலாம் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். ஏற்கனவே இப்போ நான் சொன்னதுக்கே அதுங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இருக்கோம். நீ எலெக்ஷன் முடிகிற வரையிலும் இருக்கணும் கண்ணா. 2026 எங்கள் கொடி பறக்கிற வரையிலும் நீ இருக்கணும், நீ பாப்ப. அது வரையிலும் நான் Pagalavan Tamil.